இருந்து உயிர் மூச்சு காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி திருவுடை சொற்களால் மாணிக்க வாசகர் பொன்னம்பலவர் எழுதிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ளேன் தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் குடையால் உன்ற நடுவு இருக்கும் உடையா நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம் வளர்த்தேன் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றேன் உன் நின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் மதுவே முயல்வுற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் வெம்மானே என் நின்றருளி வர நின்று ஓந்தி நெண்ணாவுடல் அடி யார் உன் நின்றுவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே உன்வுடை அடிமை கூகா உள்ள துணிர் விழியேன் சகந்தான் அறைய முறையிட்டால் தக்கவாறென்று எண்ணாரோ மகன் தான் செய்து வழி வந்தார் வாழ அடியே அடிய முகந்தான் தாராபடி முடிவேன் பொன்னம்பலத்தை முழு முதலே முழு முதலே மூவருக்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழவடியார் திரழ்வான் குழுமி கெழு முதலே எருள் தந்திருக்க இறங்குங்கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றேன் சேகேன் பொன்னம்பலத்தரை செய் அரசே கரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றும் அருள் நோக்கி இறை தேற்கோ திறவுபகல் ஏசற்றிருந்த வேசற்றேன் கரை சேர் அடியார் களி சிற்ப காட்சி கொடுத்தும் நடிகேற்பால் பிறை சேர்பாலின் போல பேசாதிருந்தால் ஏ சாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் பேணா பேனா நிற்பேன் நின்னருளே தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே அருங்கற் இலிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் விளையாடும் மருங்கே சார்ந்து வரையீங்கள் வா வென்றருளாயே அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா அருளார் மனதோடு நாய் புரிந்து வருந்துவேனை வா வென்றும் தருளார் கூட்டங்காட்டாயில் செட்டே போனார் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் துறண்டு திரண்டும் திருவார்த்தை சிரிப்பார் கேட்பார் மெற்றுவார் வெவ்வேறு இருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னும் தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நா இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே நல்கா தொழியா நமக்கின்றும் நாமம் பிதற்றை நயனனீர் மல்கா வாழ்த்தா வாய் குளரா வணங்கா மனத்தா நினைக்குருகி பல்கா உன்னை பாவித்துப் பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் உன்னை உடையானே திருச்சிறம்பலம் கோயில் திருப்பதிகம் மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனாய்ந்தின் வழியடை தமுதே ஊறி நின்றென்னுள் எழுப்பறன் சோதி

அரைசனே அன்பர் கடிய நேருடைய அப்பனே ஆவியோட ஆக்கை புக்கணிய புக்கனிய புகுந்து நின்றுருக்கி போயிருள் கடிந்தமே சுடரி துறை புறா மன்னும் அமுதத் தென்கடலே துருப்பருந்துறையுரை சிவனே உறையுணர் உறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யானுண்ணை உரைக்குமாறு உணர்த்தி உணர்ந்தமா முனிவர் உம்பரோ நொழிந்தார் உணவுக்கு தெரிவரும் பொருளே உயிர் உயிரே இனங்கிலிக்கும் புறப்பருக்கும் என் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பிருந்து சிவனே குளங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினே இனி என்ன குறையே குறைவிலா நிறைவே மயிலிலா குழுந் சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்துடை மண்ணிய மண்ணே சிறை பொறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துரையுரை சிவனே இறைவனை என் உடல் எங்கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே இறந்திறந்துருக என் மனதுள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்தனில் பொழியும் கமலச்சேவடியாய் திருப்பெருந்துரையுரை சிவனே நிரந்தாகாயம் நீரிலம் தீகால் ஆயவை அல்லையா அங்கே கரந்ததோர் உருவே கலித்தலன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றேன் இன்றென கருளி இருள் கடைந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றன்மை சென்று சென்றனுவாய் திணைந்து தேய்ந்தொன்றான் திருப்பெருந்துரையுரை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்று ஒன்றில்லை யார் உன்னை அறிய கிற்பாரே பார்ப்பதம் மண்டம் பறந்ததோ படர்வழி பரப்பே நீரிரு தீயே நினைவதேலறிய நின்மலா நின்றுள் வெல்ல சீரிரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்து சிவனே யாருட வழார் ஆனந்தமாய்க்குமின் சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் ஆனந்தமா கடலே தீதிலா நன்மை திருவொரு குன்றே சிவனே யாது நீ போவதோர் பகையெனக் கருளாய் வந்துனே இன எடு தந்தே தந்ததுன்றென்னை கொண்டதென்றென்னை சங்கரார் பொலா சதுரர் அந்தமொன்றெல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றேன் பால் சுந்தர் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துரை உரை சிவனே எந்த ஏசா உடலின் கொண்டாய் ஞான இதற்கில கை மாறே திருவாசகத்திற்கு உருகாதோ ஒரு வாசகத்திற்கு முருகார் அத்தகைய பக்திரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு